இன்றைக்கி நம்ம ரொம்ப சாஃப்டான ஜூஸியான கோகோனட் லட்டு
எப்படி செய்கிறதுன்றதை தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி வந்து ரொம்ப ஈஸியாக குவிக்காக ஒரு 10 நிமிஷத்தில் நீங்கள் செஞ்சு முடிச்சிடலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸாக கிட்ஸுக்கெல்லாம் கொடுக்க போகிறீங்க அப்படின்னா ரொம்ப கம்மியான டைம்லேயே வந்து இந்த ஸ்நாக்ஸை வந்து செஞ்சு முடிச்சிடலாம். கிட்ஸும் வந்து ஸ்வீட் ரெசிபின்ற போது விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபியை எப்படி செய்கிறதுன்றதை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா அப்போ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ ரெசிபிக்குள்ளே போகலாம். ஒரு பவுலில் வந்து தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காவோட மேலே இருக்க ப்ரௌன் கலரில் அந்த ஹார்டாக இருக்க பகுதியை வந்து கட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இப்போ வந்து நம்ம இந்த தேங்காவை வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா தண்ணி ஊற்றாமல் நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ வந்து இதை க்ளோஸ் பண்ணி நல்லா வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இந்த தேங்காவை வந்து தண்ணி ஊற்றாமல் நல்லா வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. எந்த அளவுக்கு வந்து நான் வந்து அரைச்சி எடுத்துருக்கேன் பாருங்கள். இப்போ ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் நல்லா சூடானதுக்கப்புறம் இந்த தேங்காய் அரைச்ச தேங்காவை வந்து இந்த பேனில் போட்டு நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம்.
கடைகளில் வாங்கக்கூடிய டெசிகேட்டட் கோகோனட் பவுடர் வந்து இப்படி தான் இந்த மெத்தடில் தான் வந்து ரெடி பண்ணுறாங்க. நீங்கள் ஹோம்மேடாக ரெடி பண்ணோம் அப்படின்னா இந்த மெத்தடை யூஸ் பண்ணி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம அதை பவுடராக வாங்கி யூஸ் பண்ணாமல் நம்மளே வீட்டில் வந்து தேங்காய் வந்து கிரேட் பண்ணி அதை வந்து நம்ம கடாயில் போட்டு ஹீட் பண்ணுறோம்.
தேங்காவோட கலர் வந்து மாறக்கூடாது. அதுக்காக நீங்கள் வந்து நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வந்து வறுபட்டுருக்கு.
கடைகளில் கிடைக்கக்கூடிய டெசிகேட்டட் கோகோனட் சூப்பராக ரெடி ஆயிருச்சு.
இப்போ நம்ம அந்த ரெசிபிக்கு அந்த லட்டுக்கு மேலே போடுறதுக்காக கொஞ்சம் தேங்காவை வந்து நான் தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். இப்போது நான் அந்த பிளேட்டில் காட்டுற அளவுக்கு கொஞ்சமாக எடுத்து தனியாக வந்து ஓரமாக வச்சுக்கலாம். இதுக்கப்புறம் இது வறுத்ததில் ஒரு 1/4 கப் அளவுக்கு பால் வந்து எடுத்திருக்கேன். அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுக்க போகிறேன். நீங்கள் மிச்சம் இருக்க பாலையும் வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் மீதி இருக்க பாலை கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி இந்த மில்கோடு வந்து அந்த கோகோனட் வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். மொத்தமாக ஆட் பண்ணிடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி இந்த அளவுக்கு வந்து மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் இதுக்கப்புறம் நம்ம என்னென்ன பொருட்கள்லாம் சேர்க்க போகிறோன்றதை பார்க்கலாம். நான் வந்து சர்க்கரை வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஆல்ரெடி மைல்டான ஸ்வீட் இருக்கும். அதனால் வந்து நம்ம 2 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்தா மட்டும் போதும். இதோட கொஞ்சம் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் வந்து ஏலக்காய் பவுடர் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க.
இதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இந்த நெய்யோட வாசனை வந்து இந்த ஸ்வீட்டில் ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா இது வந்து இந்த பால்லேயே வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இது சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தட்டில் வந்து ஆற வச்சுக்கலாம். கொஞ்சம் வெது வெதுப்பாக ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து பால்ஸாக வந்து பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா ஆறட்டும்.
நல்லா ஆறி வந்துருச்சு. நம்ம வந்து நல்லா உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸ்க்கு வேணுமோ அந்த சைஸ்க்கு வந்து நீங்கள் உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். கோகோனட் பால் எல்லாமே ரெடி ஆயிருச்சு. இதுக்கப்புறம் நம்ம மீதி உள்ள எல்லாத்தையுமே வந்து நல்லா பால்ஸாக வந்து பிடிச்சி எடுத்துக்கலாம். எல்லா கோகோனட் பாலும் நல்லா ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. இதுக்கப்புறம் வந்து தனியாக கொஞ்சம் கோகோனட் எடுத்து வச்சோம் இல்லையா, அது மேலே வந்து இதை வந்து கோட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கோட் பண்ணி எடுத்துக்கோங்க, இல்லைனா வந்து இதை ஸ்கிப் பண்ணிடுங்க. இந்த மாதிரி கோட் பண்ணுறது மூலிமா நம்ம கடைகளில் வாங்குகிற ஸ்வீட் மாதிரியே வந்து நமக்கு கிடைக்கும். அதனால் இதை வந்து கோட் பண்ணி தனியாக இப்போ ஒரு பிளேட்டில் நான் எடுத்து வச்சுக்கிறேன். ஈஸியாக ஒரு இன்ஸ்டண்ட்டாக ஒரு ஸ்வீட் ரெசிபி வேணும்னா இந்த கோகோனட் லட்டு ரெசிபியை மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்கும். உள்ளே ரொம்ப ஜூஸியாக சாஃப்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் வைஷூஸ் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி எப்படி இருந்துச்சுன்றதை செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள்.